மிதுன ராசி நபர்களுக்கு 2025 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மையப்படுத்தி உங்களுக்கான பலன் இது 2026 வரைக்கும் வந்துடும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம குருவாக கருதப்படுகிறது. ஜென்ம குருவாக சில பலன்களை எதிர்கொள்ளப் போகிறீர்கள் மிதுன ராசி நபர்கள். அப்போ மிதுன ராசிக்கு நேர் ஆப்போசிட் ராசியான தனுசு ராசிக்கு உடைய கிரகமான குரு உங்கள் இடத்துக்கு, அதாவது உங்க ராசிக்கு வந்து தன் வீட்டை பார்த்து வலுப்படுத்தும். இதுல இதே குரு தான் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்து விஷயங்கள் கர்ம குரு அப்படிங்கிற விஷயமும் எடுபடும். அதாவது 7 மற்றும் 10 கூடிய கிரகம் அப்படிங்கிறது. இப்போ இந்த ஜென்ம குரு பரிபூரண நல்ல ஒளியை மட்டும் பெற்று ஒரு பலனை தரக்கூடிய கிரகம் குரு. தூய்மையான கிரகம், 100% தூய்மையான கிரகம். அழுக்கு அப்பழுக்கற்றல், அதாவது ஒரு தவறுகள் இல்லாத அப்பழுக்கற்ற ஒரு நல்ல கிரகம் குரு. குருங்கிற பேர்லயே பாருங்க ஒரு அர்த்தம் இருக்கு, எல்லாவற்றுக்கும் குரு அப்படிங்கிறது தான். ஒரு ஆசிரியர், நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம், இதற்கு பேர் அதாவது இந்த விஷயத்தெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த குரு ஜென்ம குருவாக வந்து உங்கள் ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, 5 7 9 இந்த இடத்தெல்லாம் பார்வையின் மூலியமாக அந்த இடங்களை வலுப்படுத்தும். இப்போ பார்வையின் மூலியமாக 5ஆம் இடத்தை வலுப்படுத்துறதுக்கான பலன் என்ன? 5 என்பது சுக்கிரனுடைய வீடான துலாம். இந்த துலாம் இடத்தை குரு பார்ப்பதனால் 5 என்பது நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைபொருளான நன்மைகளை மட்டும் பிரதிபலிக்கக்கூடிய இடம். நம்ம எந்த அளவுக்கு நன்மை யாருக்கு என்ன செஞ்சோம் நம்ம கணக்கு வச்சுக்க முடியாது இல்லையா? அதெல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக கூட்டி கழித்து அதுக்கான பிரதிபலனை தரக்கூடியது. நம்ம ஏமாற்றிருக்கலாம், இல்லை 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இவங்கள்ட்ட பணத்தை வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாம், இவங்கள வந்து நம்ம தெரிஞ்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம், இவங்களுக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி இந்த கைக்கு வாங்கினது இந்த கைக்கு தெரியாது, இந்த கைக்கு கொடுத்தது இந்த கைக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வரவு செலவுகள், நன்மையான வரவு செலவுகள், 4 பேருக்கு பண்ண புண்ணியங்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அதனுடைய பிரதிபலனை பிரதிபலிப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. இந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறது தான் 5. இதைத்தான் ஒட்டுமொத்தமாக பூர்வ புண்ணியஸ்தானம், கடவுளோட அனுகிரகம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இப்படி சொல்லி அந்த இடத்த ஒரு மோல்டப்பாகவே நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ இந்த இடத்த குரு பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள், இந்த 1 இயர் காலகட்டங்கள் குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் செய்த புண்ணியத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த குருவானவர் பணத்தின் வழியாக காப்பாற்றுவார். நல்லா புரிஞ்சுங்க, பணத்தின் வழியாக காப்பாற்றுவார். அடுத்ததாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வழியாக காப்பாற்றுவார். அடுத்ததாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அதன் மூலியமாக உங்களை காப்பாற்றுவார். நல்ல உறவுகள், இதுக்கு மேற்பட்டு கிடைக்கக்கூடிய உறவுகள், அதன் மூலியமாக காப்பாற்றுவார். சமுதாயத்தில் ஒரு பெயர் எடுக்கக்கூடிய சம்பவத்தின் வழியாக உங்களை காப்பாற்றுவார். இதுவரைக்கும் நீங்கள் யார் என்று தெரியவில்லை. உங்க மேல ஒரு வெளிச்சம், அதாவது ஒரு பொருள் மேல வெளிச்சம் அடிச்சோம்னா அந்த பொருள் எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா? அப்ப இருட்டாவே இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது இல்லையா? அப்ப அது மாதிரி நீங்க யாருன்னு 4 பேருக்கு வெளியில தெரியறதுக்கான வழியை ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? உங்ககிட்ட சில வசதி வாய்ப்புகளை இல்லை சில பவர்களை கொடுத்து, சில சக்திகளை கொடுத்து அதன் மூலியமாக உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு கஷ்ட சூழ்நிலையிலேருந்து வெளியேற்றி ஒரு நல்ல ஒரு ஜீவன சூழ்நிலைக்கு மாற்றுவார். ஜீவனாதிபதி 10ஆம் அதிபதி இல்லையா? இது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்லது, குட்டு ஹெல்த்து, இந்த மாதிரி வெல்த்து, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இது மாதிரி நல்ல விஷயங்கள் மூலியமாக மிதுன ராசி நபர்களை காப்பாற்றுவதற்கு வழிவகை செய்வார். இதுதான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால. அந்த குரு வந்து ஜென்ம குரு. அப்போ குருவோடைய விஷயங்கள் மூலியமாக 5ஆம் இடத்தை பார்க்கும். 7ஆம் இடத்தை பார்க்கும். பாதகாதிபதி, மாரகாதிபதி 7ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும். திருமண வாய்ப்புகள், திருமண விஷயங்கள், திருமணம் கைகூடி வருவது, நின்று போன திருமண அமைப்புகள் திரும்ப பேச்சுவார்த்தை மூலியமாக தொடர்வது. மேக்சிமம் நீங்கள் லவ் பண்ண அமைப்பில் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் போல ஒரு பெற்றவர்கள், மற்றவங்க, சொந்தக்காரவங்க சம்மதத்தோட அந்த திருமணம் நடைபெறுவது. பார்ட்னர் கிடைக்கணும் இல்லையா? பார்ட்னர்ஷிப் அது முதன்மையாக திருமணம் தானே ஃபஸ்ட்டு வரும். அப்போது ஒரு நல்ல பார்ட்னர், வாழ்க்கை துணை. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குறைகள் இருந்துச்சுன்னா நிவர்த்தி பண்ணி, ஏற்கனவே நீங்கள் ஏதாச்சும் நின்று போன திருமணம் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். லவ் பண்ணது, ஊருக்குள்ளே அசிங்கப்பட்டது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் தவறு பண்ணது, ஏதோ எல்லாமே ஒரு திருமணம் பண்ணுவதனால தவறுகள்லாம் மறைக்கப்பட்டு, எல்லாமே சண்டை சச்சரவுகள்லாம் மறைக்கப்பட்டு திருமணம் வந்து ஒரு நல்ல சூழ்நிலையில் 4 பேருக்கு மத்தியில் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சம்மதத்தோட திருமணம் நடைபெறுவது. அரேஞ்ச் மேரேஜ், இது நம்ம லவ் பண்ண விஷயத்துக்கு பேசுகிறோம். அரேஞ்ச் மேரேஜ் அலையன்ஸ் பார்க்குறதெல்லாம் டக்கு டக்குன்னு அந்த வேலையாகும் குரு பயிற்சிக்கு பிறகு. ஒரு சில நபர்களுக்கு அந்நிய அமைப்புகள், தூரதேச அமைப்புகள் மூலியமாக திருமண வாய்ப்புகள்லாம் இந்த குரு பயிற்சியிலேருந்து மிதுன ராசி நபர்களுக்கு அமையும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு விஷயம். அதே சமயம் பாதகாதிபதி ப்ளஸ் மாரகாதிபதி இந்த விஷயத்தை எப்படி எடுத்து உங்களுக்கு செய்யும்? இந்த இடத்துல தான், இந்த காலகட்டத்தில் தான் இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி எப்படி செயல்படும் என்றால், சுயஜாதக அமைப்பு பேசிக்காகவே நல்ல ஒரு காங்கிரீட் போட்ட ஒரு வீடு எப்படி அஸ்திவாரம் அசையாமல் ஃபுல் ஸ்ட்ராங்கில் இருக்கோ அந்த மாதிரி பேசிக்காக சுய ஜாதக அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்கானா என்ன, அந்த ஜாதகத்தை ஏதாச்சும் போட்டு காங்கிரீட்டை போட்டு மூட போறீங்களா அப்படிலாம் கிடையாது. அந்த லக்னாதிபதி ஜாதகத்தில் தசாபுத்தி இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நல்லபடியாக உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்க ஒரு ஜாதக அமைப்பு பேசிக்காக ஒரு வண்டி ஓடுதுன்னா டயர் முதல்ல நல்லா இருக்கணும், அந்த வண்டி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி. வண்டி கீழே காற்று இல்லை அப்படியே படுத்துடுச்சு அப்படின்னா இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி மேலும் ஏறி உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து விடும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கங்க. சுயஜாதக அமைப்பு நல்லா வலிமையாக இருக்கிறவங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு கெடுதலை விளைவிக்காது, மாறாக நன்மைகளை விளைவிக்கும். சுயஜாதக அமைப்பு கொஞ்சம் மோசமாக இருக்குது, சரியில்லை இப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு என்ன செய்யும்னாக்கா, சமுதாயத்தோட அமைப்பில் ஒரு ப்ரெஷரை ஒன்று கிரியேட் பண்ணி, பொறுப்புகளை கிரியேட் பண்ணி, மரியாதை அப்படிங்கிற அமைப்பில் கிரியேட் பண்ணி ஒரு அழுத்தத்தை டிப்ரெஷனாக கொடுத்து என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், என்னென்ன இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனை கொடுத்து அதுவே வந்து ஒரு அழுத்தம் மாதிரி ஆகிடும். நம்ம மட்டும் படுத்துருக்கோம், நம்ம மேலே ஒரு 4 பேர் ஏறி படுத்தா இப்படி இருக்கும், அந்த வெயிட்டை தாங்கிட்டு படுத்து தூங்க முடியாது இல்லையா, டிப்ரெஷன் எப்படா இறங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு அழுத்த அமைப்புகள். குரு யானையை ஒரு மையப்படுத்திங்க, யானை வந்து நம்ம மேலே ஏறி நின்று அப்படி இருக்கும், உயிர் போயிடும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு அழுத்த அமைப்புகளை உங்கள் மீது திணிக்கப்படுவதாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிரும். சுயஜாத அமைப்பு வீக்காக இருந்துச்சுன்னா அப்போ என்ன செய்யணும்னாக்கா, பெரிய பெரிய விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிக்க கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த சின்ன சின்ன விஷயத்தில் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய விஷயங்கள் லம்பாக கிடைக்குது, பெருசாக கிடைக்கும், கிடைக்குன்னு எதிர்பார்த்து போகக்கூடாது, கிடைக்குதுன்னு போகக்கூடாது. ஸோ உங்கள் தலையில் போட்டுவிட்டு மற்றவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க.
பெரிய விஷயத்தில் போய் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா சுயஜாதகம் அமைப்பு சரியில்லாதவங்க உங்கள் மேலே பழியை போட்டு இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணி நீ தான் ஒத்துக்கிட்டியா அப்புறம் நான் ஏன் பண்ணிக்கணும்னு சொல்லி உங்கள் மேலே ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்க எஸ்கேப் போயிடுவாங்க. அதுக்கு நீங்கள் தண்டமாக வட்டி கட்டிக்கிட்டு பணத்தை கட்டிக்கிட்டு உடல் உழைப்பை செலுத்திக்கிட்டு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இப்படி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆகிடும். இன்னும் புரோஜனம் இல்லாமல் போயிடும் இந்த குரு பெயர்ச்சி. இதுதான் பாதகாதிபதி ப்ளஸ் மாரகாதிபதி. உயிரை எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை. உயிர் போகாது. ஐயோ தேவையில்லாமல் இதில் போயிட்டேன், டெய்லியும் உயிரை கொள்ளுதே அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக 9ஆம் இடத்தை குரு பார்க்கும். இது வந்து கும்ப இடம், உங்கள் ராசியிலேருந்து கும்ப இடம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கும். 9ங்கிறது ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கிறது. கும்ப வீடு சனியின் வீடு. உங்களுக்கு பாக்கியங்கள் புரியுதுங்களா? இப்போ இந்த ஜாதக அமைப்பெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உட்பட ஒரு பாக்கியங்கள் கிடைப்பதற்கு வழி இருக்கு. நல் பாக்கியங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஒரே ஒரு பாக்கியம், நீங்கள் 10 வேலை செஞ்சு அந்த 10ல் 1 கிளிக் ஆகும். இதுதான் பலன். இந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, கும்ப இடத்தை குரு பார்ப்பதனால 10 வேலை செய்து 10ல் ஒரு பாக்கியம் கிடைக்கும். அது அதாவது 10 வேலை ஒரு வேலை சக்ஸஸ் ஆகும். பாக்கி 9 ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை நியூட்ரலாக போகலாம், இல்லை நீங்கள் பாதியிலே அதுலேருந்து கயண்டுக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று. ஆனால் 1 சக்ஸஸ் ஆகும். 10 செய்யணும். நீங்கள் ஒரே ஒரு இதுதான் செய்கிறீங்கன்னா அது 1 எப்படி வேணாலும் போகலாம். இதுதான். ஸோ எக்ஸ்ட்ராவாக உழைக்கிற மாதிரி ஆகிடும் இந்த குரு பெயர்ச்சிக்கு உட்பட. ஒரு பாக்கியத்தை அடைய வேண்டும் என்றால் பலவிதமான உழைப்புகளை போடுற மாதிரி ஆகிடும். இப்படி தான் ஒரே பிளான்ல போய் ஒரே மாதிரியே சக்ஸஸ் பண்ணி ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்காது. பல பிளான் பண்ணி பல இதில் போய் ஒன்றில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் குரு பெயர்ச்சி மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை.